சேலம் மாவட்டத்தில் கருங்கல்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் குமார். என்னோடய குழந்தை பேர் வந்து செங்கமலிகா ஸ்ரீ. அவன் வந்து ஒரு ஆறு மாசமாக இந்த பரதநாட்டிய ப்ரோக்ராம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காப்புல. நம்ம ஜலகண்டாபுரம் ஊரில் வந்து சவுண்டம்மன் பண்டிகை போட்டிருக்காங்க. அதில் வந்து நம்ம குழந்தை வந்து இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாப்புல. இதை பார்க்கறதுக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாருமே ஒரு ஆர்வமாக இருக்கும். நடக்கிறத பார்க்கறது மற்ற குழந்தைங்களும் ஆர்வத்தை வந்து பார்க்குறத எதிர்பார்த்து காத்துட்ருக்கோங்க. பக்தி சேனல் டிவியை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நமது தேவாங்க பெண் குழந்தைகள் இதோ பொய்க்கால்
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு tamil கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு tamil கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
ராஜா வேடமிட்டு ஒயிலாட்டம் இதோ.
அதாவது பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க நைன்த் எயித்து அந்த கேர்ள்ஸ் படிக்கிறாங்க. இந்த ஏஜ்லையும் அந்த குழந்தைங்க மிக அற்புதமாக கால் கட் பண்ணிக்கல ரன் பண்ணு.
அறம்பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அறம்பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே.
பின்னாடி இருக்கிற குழந்தைங்க நிறைய பேர் தெரியல. உட்காந்தா அந்த குழந்தைங்க தெரியும். கரெக்ட் தானே? பின்னாடி யாருக்கும் தெரியல. உட்காந்தா எல்லாருமே ரெஸ்ட் பண்ணாங்க. குழந்தைங்க பாருங்க எட்டி பாக்குது. நம்ம தமிழ் கோயில்ல உட்காரலாமே, நம்ம கோயில் தானே, ஏன் நம்ம கோயில்ல உட்கார முடியாதா? உட்காரலாமே, உட்காரலாமே, உட்கார்ந்தா தெரியுமே. உட்காருங்களே, உட்கார்ந்தா பின்னாடி பாப்பாங்களே. கொஞ்சம் பின்னாடி
எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம்.
பின்னாடி பாத்து.
சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம்.
அண்ணா ஸ்டாப் பண்ணுங்க. அண்ணா மியூசிக் ஸ்டாப் பண்ணலாம். செண்டா மேளம் அண்ணா, இப்ப செண்டா மேளம்
அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த ப ப ப ப க க ம ப ச நி த நி த ப த ப ம ப ம கரி.
என்ன கொஞ்சம் முன்னாடி போங்க. மேட்டு ஜாயிண்ட் இருக்கு, இந்த கால் இருக்கும், மேட்டு ஜாயிண்ட் இருக்கு. முன்னாடி வா, முன்னாடி வா, பிள்ளைங்க முன்னாடி வா, முன்னாடி வா.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
செண்டா மேளம் ரெடியா? காலை மிதிச்சிருவாங்க. அவரு முன்னாடி போ. அந்த ஸ்டிக் எடு, ஸ்டிக் இருக்கு. செண்டா.
Salem Bhakti T V YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.